மூணாறில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் திருக்கார்த்திகை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மழையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான தோட்டத் தொழிலாளிகள் தான் திருவிழாவில் பங்கெடுத்தது.
மூணாறில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் திருக்கார்த்திகை திருவிழா இந்த ஆண்டும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மழையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான தோட்ட தொழிலாளிகள் தான் திருவிழாவில் பங்கெடுத்தது. தமிழகத்தில் பெய்து வரும் புயல் மழையின் காரணமாகத்தான் கேரளத்தில் இடுக்கி மாவட்டம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருவது. இந்த மழையின் காரணமாக பல்வேறு தடைகள் இருந்தாலும் கார்த்திகை திருநாளை கொண்டாட ஏராளமானோர் தான் காலை முதலே மூணாருக்கு வந்தது. எப்பொழுதும் போல திருக்கார்த்திகை திருவிழாவின் பாகமாக பழைய மூணாறில் உள்ள பார்வதி அம்மன் கோயிலிருந்து காலை காவடி பால் குடம் எடுத்து வந்தனர். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் உள்ள முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகளும் தீப ஆராதனைகள் நடைபெற்றன. மழையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான மக்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் பாகமாக உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த ஏராளமான வியாபாரிகள் கடைகள் மற்றும் பல வகையான பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏற்பாடு செய்திருந்தன. புயலின் தாக்கத்தால் திடீரென்று பெய்த மழையினாலும் எதிர்பார்க்கப்பட்ட அளவிற்கு மக்கள் கூட்டம் வராதாலும் வியாபாரிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர்.
இந்த வருஷம் மழை காரணமாக நமக்கு ரொம்ப பாதிப்புகள். நாங்கள் வருஷங்களாக வந்து இங்கே போட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த வருஷம் மழை வந்து நாங்கள் கொண்டாட ரொம்ப நஷ்டம். அதனால் மழை காரணமாக எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இருந்ததுனால எங்களுக்கு நஷ்டம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மாலையில் கோயில் அருகில் உள்ள மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றினர். இரவில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் சப்பர ஊர்வலமும் நடைபெற்றது. News bureau, Munnar.